mutton எடுக்கிறீங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. குக்கர்ல எண்ணெய் சேர்த்துட்டு கால் கிலோ சின்ன வெங்காயத்தை லேசா வதக்கிட்டு அரை கிலோ சுத்தம் பண்ண மட்டனை சேர்த்தாச்சு. ரெண்டுத்தையும் நல்லா வசக்கிட்டு ரெண்டாவதா பிழிஞ்ச தேங்காய் பாலை சேர்த்து மட்டனை வேக வைக்க போறேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். குக்கரை மூடி போட்டுட்டு நாலு விசில் வந்ததும் அடுப்பு அணைச்சிட்டேன். கடாயில ரிஃபைன் ஆயில் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நாலு வத்தல் மிளகாவை கிள்ளி சேர்த்துருக்கிறேன். பட்டை, கிராம்பு, சோம்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் மூணு பெரிய வெங்காயத்தை பொடிசா நறுக்கி சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் நல்லா வசங்கினதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டேன். ரெண்டு தக்காளியை மிக்சியில அரைச்சு சேர்த்துருக்கிறேன். நல்லா வசங்கினதும் வேக வச்ச மட்டனை சேர்த்து மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, mutton மசாலா சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுட்டேன். உப்பு உப்பு நான் இப்பதான் சேர்க்கிறேன். நல்லா சுருண்டு வந்ததும் மொத தேங்காய் பாலை சேர்த்து நல்லா பிரட்டி விட போறேன். நல்லா திக்கா சுருண்டு வந்திருக்கு. கடைசியா நல்ல மிளகுத்தூள் சேர்த்து நல்லா பிரட்டிட்டு இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் அடுப்பா அணைச்சிடலாம். சப்பாத்தி, பரோட்டா, நல்ல சூடான சாதத்துக்கு இந்த மட்டன் பெரட்டை செம காம்பினேஷனா இருக்கும். மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.